அந்த கிராமத்துல இருந்த ஒரு குடிசை தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கு பக்கத்துல பத்து வயசு சந்திரிகாவும் ஏழு வயசு ஹரிதாவும் நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா, அம்மா, யாராவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க. அவங்க கத்துற சத்தத்தை கேட்டு பக்கத்து வீட்டுல இருந்த சித்தையா சாமுண்டி அலறி அடிச்சு போய் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அங்க குடிசை எரியறத பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகி நின்னாங்க. அங்க குழந்தைங்க அழுதுட்டு இருந்தாங்க. கமலா அம்மாவோட குடிசை எரிஞ்சிருச்சு.
ஐயோ, கமலா அம்மா கூட இதுலதான் எரிஞ்சிட்டு இருப்பாங்க போல இருக்கே. சாமுண்டி, குழந்தைங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ. குழந்தைங்க இதெல்லாம் பார்த்து பயந்துட போறாங்க.
குழந்தைங்களா, என் கூட வீட்டுக்கு வாங்க, இங்க நிக்காதீங்க, வாங்க. சித்தி, அம்மா குடிசையில. உங்க சித்தப்பா காப்பாத்திடுவாருமா, வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு சாமுண்டி ரெண்டு குழந்தைங்களையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சித்தையா நெருப்புல மாட்டிட்டு இருந்த கமலாம்மாவை பார்த்து,
ஐயோ, கமலா அம்மா அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் காப்பாத்திட்டு அவங்க இப்படி இறந்து போயிட்டாங்களே. ஆனா இவங்களோட குடிசைக்கு எப்படி நெருப்பு வந்தது அதுதான் புரியல. குழந்தைங்க இப்ப யாரும் இல்லாதவங்களா ஆயிட்டாங்க. கடவுள் தான் எல்லாம்
அப்படின்னுட்டு சித்தையாவும் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. குழந்தைங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சாங்க சாமுண்டி. கமலாமாக்கு நடந்ததை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்களை காப்பாத்த ஏதாவது வேலைக்கு போகணும்னுட்டு நினைச்சாங்க. அடுத்த நாள் காலையில சாமுண்டி, chandrika, ஹரிதா, உங்க அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. உங்க குடிசையும் போயிடுச்சு. இனிமேல் நாங்க தான் உங்களுக்கு சாப்பாடு போட போறோம். ரொம்ப நன்றி சித்தி. கடவுள் மாதிரி வந்து நீங்களும் சித்தப்பாவோ எங்களுக்கு பசிக்கு சாப்பாடு போட்டு பாத்துக்கிறீங்க. இங்க பாரு chandrika, நீ வீட்டு வேலை சமைக்கிற வேலைன்னுட்டு நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செய்ய ரெடியா இருக்கணும். செய்ய மாட்டேன்னு சொன்னனா ஹரிதாக்கு ஒரு வேலை சாப்பாடு போட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. அதை நல்லா புரிஞ்சு நடந்துக்கோ. ஐயோ, அப்படிலாம் பண்ணாதீங்க சித்தி. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்குறேன். தங்கச்சிக்கு சாப்பாடு போடுங்க. என்னங்க, ஹரிதாவை கூட்டிட்டு போய் அங்க டீ கடை வச்சிருக்கார்ல ராமையா, அவர் கடையில வேலைக்கு சேர்த்து விடுங்க. சம்பளத்தை நம்ம கிட்ட கொடுக்க சொல்லி சொல்லுங்க
ஆ சரி சாமுண்டி.
அப்படின்னு சொன்னோன்னா சந்திரிகாக்கு கஷ்டமா இருந்தது. மனசுக்குள்ள அவ அழுதா. அப்போ சித்தி சித்தி, ஹரிதாவை வேலைக்கு அனுப்பாதீங்க. அவ சின்ன பொண்ணுல, எங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்கறதையே நாங்க ஷேர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னு கெஞ்சினா chandrika. ஆனா சாமுண்டி அதுக்கெல்லாம் அசரல. ஏங்க, அவ அப்படிதான் சொல்லுவா, முதல்ல இவ்வளவு டீ கடைக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சாமுண்டி சொன்னதும் சித்தையாவும் ஹரிதாவை கூட்டிட்டு அங்கிருந்த ராமையாவோட டீ கடைக்கு போனாரு. ஹரிதாவை அங்க வேலைக்கு சேர்த்து விட்டுட்டு சித்தையா வேலைக்கு போயிட்டாரு. வீட்டு வேலை எல்லாத்தையும் chandrika பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் டீ கடையில எல்லா வேலையும் ஹரிதா பார்த்துக்கிட்டு இருந்தா. அது ராத்திரி ஆனோன்னா ரெண்டு பேருக்கும் கார சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுப்பாங்க சாமுண்டி.
அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாமுண்டி வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து chandrika ஹரிதாவோட டீ கடைக்கு போனா. அங்க ராமையா இவங்கள திட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் கார்ல அங்க பாலுன்னு ஒருத்தர் குழந்தை இல்லாதவர் வந்தாரு. ராமையா இவங்கள திட்டுறத பார்த்துட்டு,
இங்க பாருங்கம்மா, எனக்கு குழந்தைங்க கிடையாது, உங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது. என் கூட பட்டணத்துக்கு வரீங்களா?
சார், என்னால வர முடியாது. என் தங்கச்சியை வேணா உங்க கூட கூட்டிட்டு போங்க. இங்க வேலை செய்யலைன்னா இவங்க எங்களை கொன்னுடுவாங்க சார். அக்கா நீயும் வாக்கா. இல்ல ஹரிதா, என்னால வர முடியாது. நீ சார் கூட போ. இது நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த ஊரு. நம்மளை இங்க தானே வளர்த்தாங்க. நான் இங்கேயே இருக்கேன். நீ சார் சொன்னதை கேட்டு நல்லா படி. படிச்சு பெரிய ஆளா ஆகணும் ஹரிதா. அதுக்கப்புறமா பாலு ஹரிதாவை கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா அதை பார்த்து chandrika சந்தோஷப்பட்டா. வருடங்கள் கடந்தது. chandrika எல்லா வேலையும் செஞ்சு குடிசைய ஒன்ன கட்டினா. அவ சித்தையாக்கும் சாமுண்டிக்கும் விளக்கேத்தி வச்சா. அவங்களும் இறந்துட்டாங்க. ஒரு நர்சரியை பார்த்துக்கிட்டு அதுல வர வருமானத்துல வாழ்ந்தா. ஹரிதா மாடர்னா வளர்ந்தா சிட்டில. அப்பப்போ ஹரிதாவும் சந்திரிகாவும் ஃபோன்ல பேசிப்பாங்க. அப்பப்போ chandrika கூட வந்து ஹரிதாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி அவங்களோட கிராமத்துக்கே போயிடுவா. இப்படி மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு பாலு ஐயாக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்ப chandrika அங்க வந்திருந்தா. உங்களுக்கு எதுவும் இல்லப்பா
இங்க பாருமா chandrika, உன் தங்கச்சி ஹரிதாக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீ தான் அவளை பாத்துக்கணும். பெருசா சொத்து எதுவும் நான் சேர்த்து வைக்கலம்மா.
அப்படி சொல்லிட்டு பாலு ஐயா இறந்துட்டாரு. chandrika ஹரிதா எல்லா காரியங்களையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா வழக்கம் போல காலேஜ்க்கு போய் படிக்க போயிட்டா. chandrika ஊருக்கு வந்து நர்சரியை பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கும் போது ஊர் தலைவர்கிட்ட வேலை செய்யற ரங்கையா அங்க வந்தான். என்ன ரங்கையா இவ்வளோ தூரம் வந்திருக்க?
chandrika அக்கா, உங்களை ஊர் தலைவர் கூப்பிட்டு விட்டாரு.
என்னது, என்ன கூப்பிட்டு அமிச்சாரா? என்ன சொல்ற? எதுக்கு என்ன கூப்பிடணும்? நான் ஒழுங்கா தானே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு வேளை யாராவது என் மேல கம்ப்ளைண்ட் ஏதாவது பண்ணிட்டாங்களா என்ன? என்னன்னே புரியலையே
அக்கா அக்கா யாரும் எதுவும் உங்களை சொல்லலக்கா. நர்சரிக்கு சம்பந்தப்பட்டு ஒரு பில் ஒண்ணு வந்திருக்கு.
அப்படின்னு ரங்கையா சொன்னோன்னா சந்திரிகாக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஏ ரங்கையா, நீ சொல்றது உண்மைதானா?
அக்கா, நான் சொல்றத நம்புங்க. ஊர் தலைவர் அந்த பில்ல பத்தி பேசதான் கூப்பிட்டு இருக்காரு. ஏதாவது நல்லதாதான் இருக்கும்.
சரி சரி, நான் உன் கூடவே அவர் வீட்டுக்கு வரேன் வா அப்படி சொல்லிட்டு chandrika பூக்கெல்லாம் தண்ணி ஊத்தி முடிச்சுட்டு ரங்கையாவோட ஊர் தலைவர் வீட்டுக்கு போனா. இந்த பில்லுக்கும் காசுக்காகவும் தான் நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பில்லை வர காசை வச்சு தங்கச்சிக்கு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி தரணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் நிறைய பண்ணணும். கடவுள் இருக்காரு ரங்கையா. இப்பதான் கொஞ்சம் கேட்கும் போதே நிம்மதியா இருக்கு. கடவுள் எனக்கு நிறைய செய்யறாரு.
chandrika அக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் தலைவரோட வீட்டுக்கு போனாங்க.
ஆ வாமா chandrika, உனக்கு தான் இந்த பில்லும் இந்த செக்கும் பணமும் வந்திருக்கு. இதை எடுத்துட்டு போயிட்டு உன் அக்கவுண்ட்ல போடு. இனி சந்தோஷமா வாழுமா, கஷ்டப்படாத நீனு. நீ கஷ்டப்படு.
அப்படி அந்த செக்கை கொடுத்தாரு chandrika கிட்ட ஊர் தலைவர். அந்த செக்கை கொண்டு போய் பேங்க்ல போட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பணத்தை ட்ரா பண்ணி வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சா chandrika. அன்னைக்கு ராத்திரி அவ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஹரிதா திருட மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு chandrikaவோட வீட்டுக்கு வந்து அவ வீட்டு கதவை தட்டினா. என்னடா இந்த நேரத்துல யாரோ கதவை தட்டுறாங்களேன்னுட்டு chandrika எந்திரிச்சு கதவை போய் திறந்தா. ஆனா அங்க யாருமே இல்லை. அதுக்குள்ள திருட வேஷத்துல இருக்க ஹரிதா வீட்டுக்குள்ள வந்துட்டா. சரி யாரோ தெரியாம தட்டிருப்பாங்கன்னுட்டு மறுபடியும் தூங்க போனா chandrika. திருட வேஷத்துல இருக்க ஹரிதா அப்ப வந்து கத்திய வச்சு அவளை மிரட்டினா. யாரு நீனா? எதுக்கு ஏன் வீட்டுக்கு வந்திருக்க? ஆ, நான் திருடி, பார்த்தா தெரியலையா அவனுக்கு? chandrika அந்த குரலை கேட்டதும் அது ஹரிதாவோட குரல்னு கண்டுபிடிச்சா. ஆமா, எவ்வளோ காசு இருக்கு உன்கிட்ட? எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுக்கணுமா என்ன? ஆமா, என்கிட்ட நீ எல்லா காசையும் கொடுத்துதான் ஆகணும். இப்போதான் நர்சரி காசு வந்திருக்கு, அதை இப்போதான் கொண்டு வந்து வீட்லயே வச்சேன். வேணும்னா உனக்கு எல்லா காசையும் கொடுக்குறேன். இந்த வீட்டில் யார் யார் இருக்கீங்க? இந்த வீட்டில் நான் மட்டும்தாங்க இருக்கேன். என்ன பண்ணுறது, எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி தான். அவளுக்காக தான் இந்த பணம் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். அவ என்னடானா இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அவளும் அவளோட குரங்கு மூஞ்சும் சரியான திருட்டு மூஞ்சுக்காரி, பல்லி எருமை எல்லாம் அவ தான். சரியான கல் நெஞ்சுக்காரி அவ. அவளுக்கு பதிலா நீங்களே இந்த பணத்தை எடுத்துக்கோங்கங்க அப்படின்னு chandrika சொன்னோன்னா திருட்டு வேஷத்துல இருந்த ஹரிதாக்கு கோவம் வந்தது. அக்கா என்னக்கா நீ அப்படி கத்திக்கிட்டே திருட வேஷத்துல இருந்து கலைஞ்சா ஹரிதா. அதுக்கப்புறம் chandrika சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அக்காவும் தங்கச்சியும் பெட் மேல உட்காந்து நிறைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள வந்தா ஹரிதா. chandrika பூக்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அடடா, அக்கா கிட்ட சமைக்கிறேன்னு பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு இப்படி கிச்சனுக்கு வந்துட்டோமே, நமக்கு சமைக்கவே தெரியாதே அப்படி ஹரிதா தேங்காய் தண்ணி என்னென்னவோ பண்ணி அவளுக்கு தெரிஞ்ச சமையலை பண்ணா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிதா chandrika கிட்ட போனா. அக்கா வாக்கா, நான் சூப்பரா சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடு அப்படின்னு ஹரிதா கூப்பிட்டதோ chandrikaவும் ஆசையா சாப்பிடலான்னு வீட்டுக்குள்ள போனா. ஹரிதா chandrikaக்கு பராமரிச்சா. ஹரிதாவும் சாப்பிட்டா. ஒரு வாய் சாப்பிட்டதும் chandrika மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, ஐயோ இவ தேங்காய் தண்ணியில என்னத்தையோ சமைச்சு வச்சிருக்காளே, நல்லா இல்லைன்னு சொன்னா பாவம் வருத்தப்படுவா. சரி இதை நம்ம சாப்பிட்டுடலாம் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சா chandrika. ஹரிதாவும் வேற வழி இல்லாம அதை சாப்பிட்டா. ஆனா வெளியே போய் வாந்தி எடுத்துட்டா. chandrika மட்டும் வயிறு கலக்க ஆரம்பிச்சதுனால பத்து தடவைக்கு மேல பாத்ரூம்குள்ள போயிட்டு வந்தா. அவளால அதுக்கு மேல முடியாம பெட்ல ரெஸ்ட் எடுத்தா. chandrikaக்கு டேப்லெட் எடுத்துட்டு வந்து கொடுத்து ஹரிதா அவகிட்ட சாரியும் கேட்டா. ஹரிதா, இப்படியெல்லாம் என்கிட்ட சாரி கேட்கக்கூடாது, எனக்காக என் தங்கச்சி என்ன பண்ணாலும் சந்தோஷம்தான். அதுக்கப்புறமா chandrikaவே ஹரிதாக்கு நல்லா சமைக்க சொல்லி கொடுத்தா.
சூரையாபாளையம்ன்ற ஊர்ல ராகவையா சுஜாதா அம்மான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு chandrika ஹரிதான்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. ராகவையாவும் சுஜாதாவும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல வர வருமானத்துல குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட தகுதிக்கு இல்லைன்னா கூட அவங்களோட பொண்ணுங்களை நல்லா கான்வென்ட்ல இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க வைக்கணுன்றது அவங்க ஆசை. படிச்சு அவங்க குழந்தைங்க பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ராகவையா சுஜாதா கிட்ட,
நம்ம பொண்ணுங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது. சூட்டு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய கலெக்டர் ஆகணும், பெரிய படிப்பெல்லாம் படிச்சு உத்தியோகத்துக்கு போகணும்
அப்படி ரொம்ப கர்வமா சொன்னாரு ராகவையா. அதுக்கு சுஜாதா, ஏங்க நீங்க நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனா பெரிய ஸ்கூல்ல சேர்த்து விடுற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை இங்
சம்பாரிச்சா எல்லாம் தானா வரும். நம்ம கிட்ட தெம்பு இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கலாம்.
அப்படின்னுட்டு ராகவையாவும் சுஜாதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா chandrika. ஆனா ஹரிதா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருந்தா. சந்திரிகாக்கு அவங்க பேசுறத கேட்கும் போது கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சந்திரிகாவையும் ஹரிதாவையும் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கான்வென்ட்ல சேர்த்து விட்டாரு ராகவையா. ஹரிதாக்கு தான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறோன்ற திமிரு அதிகமா இருந்தது. கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறவங்கள எகத்தாளமா நினைப்பா. ஆனா chandrika அப்படி இல்லை, எல்லாரோடையும் நல்லா பழகுவா. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு ரெண்டு பேரும் பெரிய பொண்ணுங்களா மாறினாங்க. ஆனா ராகவையாக்கு நாளுக்கு நாள் அவரோட ஆரோக்கியம் கம்மியாயிக்கிட்டே இருந்தது. உடல்நல குறைவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு சுஜாதா ராகவையா கிட்ட, ஏங்க நான் தான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனே, பொண்ணுங்களை சாதாரண ஸ்கூல்ல படிக்க வச்சா போகணுன்னுது. ஆனா நீங்க தான் பெரிய கான்வென்ட்டு பிரைவேட் கான்வென்ட்டுன்னு சேர்த்து விட்டீங்க. படிப்பு செலவுக்கே நமக்கு காசு கரெக்டா இருந்தது. இப்ப பாருங்க, வீட்டு செலவுக்கு கையை தான் கடிக்குது. இதுல உங்களுக்கு வேற உடம்புக்கு முடியாம இருக்கு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா அவங்க கிட்ட, நீங்க எப்படி வேணா போங்க, நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், படிக்கணும் அப்படி கோவமா சொல்லிட்டு ஹரிதா உள்ள போயிட்டா. ஆனா chandrika மட்டும் வீட்டோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அம்மா அப்பா கிட்ட, அம்மா அப்பாக்கு தான் முடியலையேம்மா, நான் உன் கூட வேலைக்கு வரேன், ஹரிதா மட்டும் படிக்கட்டும் அப்படி பேசி chandrika அவங்க அம்மாவை ஒத்துக்க வச்சா. அதை கேட்ட ஹரிதா சந்திரிகாவை கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னிலிருந்து அம்மாவோட வேலைக்கு போனா chandrika. கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ஹரிதாவை ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கணுன்றதுக்காக பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டி இருந்தது. அதுக்கு நிறைய காசு தேவைப்படும், இன்னும் நல்லா உழைக்கணும்னு chandrika மாலினியை பார்க்க வந்தா. அவகிட்ட chandrika, அக்கா எனக்கு கூட துணி தைக்க சொல்லி தரீங்களாக்கா? கத்து கொடுக்கறதுக்கு நான் ஃபீஸ் கூட கொடுத்துட்றேன்க்கா. chandrika அப்படி சொன்னதும் மாலினி சிரிச்சுக்கிட்டே, chandrika நாளையிலிருந்து வந்துரு, அதெல்லாம் காசெல்லாம் வேண்டாம், சொல்லித்தரவா அப்படி chandrika மாலினி கிட்ட தினமும் வந்து டெய்லரிங் கிளாஸ் கத்துக்கிட்டா. விதவிதமான ஆடைகளை தைக்க கத்துக்கிட்டா. தங்கச்சிக்காக அவ கஷ்டப்பட்டு உழைச்சா. உன்ன மாதிரி அக்கா கிடைக்க ஹரிதா கொடுத்துதான் வச்சிருக்கணுமா அப்படின்னு சொன்னா மாலினி. அதுக்கு chandrika, அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, அவ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆனும், அதுதான் எங்க எல்லாருக்கும் பெருமையும் சந்தோஷமும் அக்கா, எங்க எல்லார் லட்சியமும் அதான் அப்படின்னு சொன்னா chandrika. அதுக்கு மாலினி மனசுல, இந்த காலத்துல கூட இவ்ளோ நல்ல பொண்ணுங்களா இருக்காங்களா என்ன அப்படின்னு நினைச்சா மாலினி. மாலினி கிட்ட நல்லா துணி தைக்க கத்துக்கிட்ட நிறைய ஆடைகளை நிறைய பேருக்கு தைச்சு கொடுத்துட்டு இருந்தா. டெய்லரிங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தா. இப்படி கஷ்டப்பட்டு ராவும் பகலுமா உழைச்சா. அதுல தங்கச்சிய படிக்க வச்சா. ஒரு நாளைக்கு ராகவையா சுஜாதாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஹரிதாக்கு வேலை கிடைச்சதோ chandrikaக்கு கல்யாணம் பண்ணிடணும். இவ்ளோ நாள் chandrika ஹரிதாக்காக தானே கஷ்டப்பட்டா.
ஆமாங்க, நான் கூட அதே தான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு கல்யாண தரகரை வர வச்சாங்க.
கல்யாண தரகரே, எங்க பொண்ணு chandrikaக்கு வரன் பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தான் நல்ல பையனா பார்த்து முடிச்சு கொடுக்கணும். நல்ல நேரத்துல தான் கூப்பிட்டு இருக்கீங்க ஐயா. இப்பதான் ஒரு பெரிய இடத்து சம்பந்தம் வந்திருக்கு. அவங்களுக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லையா, பொண்ணு லட்சணமா குணமா இருந்தா போதுமா. இப்பதான் வந்தது அந்த இடம்
அப்படின்னுட்டு அந்த கல்யாண தரகர் ஒரு ஃபோட்டோவை அவங்க கிட்ட காட்டினாங்க. மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சி போய் அடுத்த நாளே அவங்கள பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அந்த பையன் chandrikaவை விட ஹரிதாவை தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தான்
அம்மா, எனக்கு நம்ம பார்க்க வந்த பொண்ணு chandrikaவை விட அவ தங்கச்சி ஹரிதாவை தான் பிடிச்சிருக்குமா.
அப்படின்னு அந்த பையன் சொன்னோன்னே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா chandrika மட்டும் அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னா, அம்மா ஏம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தங்கச்சிக்கு இதை விடவா நல்ல இடம் வந்துட போது, ஹரிதாக்கே கல்யாணம் பண்ணி வைங்கம்மா, அது நல்லதுன்னு தோணுது அப்படி chandrika எல்லாரையும் பேசி சம்மதிக்க வச்சா. அதுக்கப்புறம் ஹரிதாக்கோ வேணுக்கோ நல்லபடியா கல்யாணம் ஆச்சு. ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. வேணுவோட வீடு பெரிய பணக்கார வீடு. ஹரிதாக்கு உட்காந்த இடத்துல எல்லாரும் சமைச்சு போடுவாங்க, வேலைகளை செய்வாங்க, அவளை ராணி மாதிரி கவனிச்சுப்பாங்க. ஹரிதாக்கு இதனால திமிரும் அகங்காரமும் அதிகமாச்சு. கல்யாணமாயி கொஞ்ச நாள் வரைக்கும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது chandrika கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவா. ஆனா அதுக்கப்புறமா திமிரு அதிகமாகி அதிகமாகி அவங்க பிறந்த வீட்டையே மறந்துட்டா ஹரிதா. அம்மாடி chandrika, உன் தங்கச்சி ஹரிதா என்ன நமக்கு ஃபோன் கூட பண்றது இல்லையேம்மா? அம்மா, அவ ஏதாவது வேலையில இருப்பாளா இருக்குமா, ஃப்ரீயானா அவளே பண்ணுவா. மறுபக்கத்துல ஹரிதா அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் அதிகாரம் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஹரிதாவோட அத்தை சூரம்மா அவ ரூம்க்கு வந்தாங்க. அப்ப ஹரிதா அவங்க கிட்ட, யாரை கேட்டு என் ரூம்குள்ள வந்தீங்க? இப்படி வந்தீங்கன்னா மரியாதை கேட்டுடும். அதை கேட்டோன்னு சூரம்மா ரொம்ப மனசை வருத்தப்பட்டாங்க. இப்படி எல்லாரையும் காயப்படுத்திக்கிட்டு இருந்தா ஹரிதா. ஒரு நாளைக்கு ஹரிதாவை பார்க்கறதுக்காக அவ வீட்டுக்கு வந்தா chandrika. ஆனா chandrika வந்தது என்னவோ ஹரிதாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படி இருக்க ஹரிதா, எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். சொல்லியிருந்தா காரை அனுப்பி விட்டுருப்பேல. ஓ, நீ இது வரைக்கும் கார்லேயே ஏறினது இல்லைல்ல, ஏறினா மாதிரியும் இருந்திருக்கும். இப்படி ஹரிதா திமிரா பேசுறத நினைச்சு chandrikaக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா அவ வெளியே காமிச்சுக்கல. ஹரிதா ஏதாவது சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்களை கூப்பிட்டு இப்படி சொன்னா, சுபையா, எங்க அக்கா வந்திருக்காங்கல்ல, அதனால நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வா, அதுக்கப்புறமா எறா வறுத்து வை. சரிங்க மேடம் சொல்லிட்டு சுப்பையா சமைக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹரிதா chandrika டைனிங் டேபிள்ல உட்காந்தாங்க. chandrika கிட்ட எறா தொக்க காமிச்சு, நீ இது வரைக்கும் எறா தொக்கு சாப்பிட்டதே இல்லைல்ல? கேஜி எவ்வளோ ரூபா தெரியுமா? நாங்களாம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இது சாப்பிடுவோம். அப்படி ஹரிதா மறுபடியும் மறுபடியும் சந்திரிகாவை காயப்படுத்திக்கிட்டே இருந்தா. ஆனா அதை எல்லாத்தையும் பெருசா எடுத்துக்கல chandrika, தங்கச்சி தானேன்னுட்டு விட்டு கொடுத்துட்டா. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஹரிதாவை நீ நல்லபடியா இருன்னு சொல்லிட்டு chandrika கிளம்பி போயிட்டா. ஒரு நாளைக்கு ஹரிதா மயக்கம் போட்டு விழுந்தா. டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு,
ஹரிதா, உங்களுக்கு புது விதமான ஒரு நோய் வந்திருக்கு. உங்க கூட பழகுறவங்களுக்கும் பார்க்க வரவங்களுக்கும் கூட இது தொத்திக்கும், பாத்துருங்க.
டாக்டர் சொன்னதை கேட்டதும் ஹரிதாக்கு ஷாக்கா இருந்தது. அவளோட கணவரும் மாமியாரும் அவளை அவளோட பிறந்த வீட்டுக்கே அனுப்பிட்டாங்க. அவ இங்க வந்ததை பார்த்து அவளோட அப்பா,
என்னம்மா ஹரிதா, நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை எங்க காணோம்?
அப்பா எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, யாரும் என்னை தொட்டு கூட பேசக்கூடாதா, அதனால தான் அவங்க என்னை இங்க அனுப்பிட்டாங்க அப்படின்னு ஹரிதா சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதாவை ஒரு சின்ன அறையில, இருட்டு அறையில உட்கார வச்சாங்க. தனியா இருந்தா. அவ்வளோ பெரிய வீட்டில் அவ்வளோ பெரிய ரூம்ல இருந்த ஹரிதாக்கு இந்த இருட்டு அறையில இருக்கிறது கஷ்டமா இருந்தது. கொசுலா கடிச்சுது. அப்போ ஒரு நாளைக்கு chandrika அவகிட்ட வந்து, இங்க பாரு ஹரிதா, மூணு பேர் இங்க வாழ்றதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இனிமேலாவது நீயே சம்பாரிச்சு பொழைக்க ஆரம்பிச்சுக்கோ, எங்களை எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னா chandrika. அடுத்த நாளைக்கு சந்திரிகாவும் ஹரிதாவும் வெளியே போய் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் chandrika துணி தைச்சுக்கிட்டு இருந்தா. அவ ஹரிதா கிட்ட, ஹரிதா எனக்கு தைக்கிற வேலை இருக்கு, நீ கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடு. வேற வழி இல்லாததுனால ஹரிதாவே எல்லா வேலையும் பார்த்தா. அதுக்கப்புறம், முடிச்சிட்டியா? சரி போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வா போ. அதுக்கப்புறமா அவளோ தண்ணி எடுத்துட்டு வந்து அங்க இருந்த ஒரு சின்ன இதுல ஊத்துனா. இப்படி chandrika எல்லா வேலையும் வாங்கினா ஹரிதாவை. குண்டா இருந்தா ஹரிதா கொஞ்ச நாட்கள்லயே நல்லா ஒல்லியா மாறிட்டா. இவ்வளோ நாட்கள்ல அவளை பார்க்க மாமியாரும் வரல, கணவரும் வரல. ஹரிதா வீட்டில் இருந்தவங்களும் அவளை முன்ன மாதிரி கவனிக்கல, பார்த்துக்கல. இதை நினைச்சு வருத்தப்பட்ட ஹரிதா தான் செஞ்ச தப்புக்காக தான் கடவுள் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காருன்றத உணர்ந்தா. இவ்வளோ நாள் உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. என் கணவரும் என்னை தேடி வரல. இனிமேல் நான் எதுக்கு இருக்கணும்? நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு ஹரிதா வீட்டை விட்டு போயிட்டு இருந்தா. அப்ப chandrika அவளை தடுத்து நிப்பாட்டி, ஏ ஹரிதா நில்லு, இங்க பாரு, பணம் பெருசு இல்லை, சொந்தங்கள் தான் பெருசு. அதை முதல்ல உனக்கு உணர்த்தணும் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடணும். உனக்கு ஒரு வியாதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்கு. நாங்கள் எல்லாம் இதை உணர்த்ததான் இந்த மாதிரி நாடகம் ஆடணும் ஹரிதா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னா chandrika. ஹரிதாவும் அவ செஞ்ச தப்ப உணர்ந்து அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் அன்பா பழக ஆரம்பிச்சா. சந்தோஷமா இருந்தா.